ஹாய் டியர்ஸ், நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதியில் இருக்கக்கூடிய SPP சில்க்ஸோட ஒரு சூப்பரான ட்ரெண்டிங்கான பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சூப்பரான கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாமே மினிமமான பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம SPP சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள். ஸோ பார்க்குற கலெக்ஷன்ஸில் எது பிடிச்சிருந்தாலுமே ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கண்டிப்பாக கிடைக்காது, மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ வைர ஊசி பேட்டர்ன்ஸ்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லோ வித் காம்பினேஷன்ஸ்லேயும் அவைலபிள். இந்த மாதிரி பிங்க் வித் இங்கிலீஷ் கலர் காம்பினேஷனில் பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ உங்களுக்கு பட்டு சாரீஸ்லாம் இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிஃப்ட்டுக்கெலாம் நிறையா பேர் வந்து கிறிஸ்மஸ்க்காக பார்த்துட்ருப்பீங்க, நியூ இயருக்கான கிஃப்ட் கலெக்ஷன்ஸ் பார்ப்பீங்க. ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் எடுத்துக்கலாங்க. ஸோ உங்களோட க்ளோஸ் ரிலேஷன்ஸ்க்கு ஸோ கொஞ்சம் காஸ்ட்லியாக கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சூப்பரான சாரீஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு 2000லேருந்து ஸ்டார்ட் ஆகி 4000க்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மட்டும்தான். ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் 3000க்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான சாரீ, நல்ல சாஃப்டான சாரீங்க. வியர் பண்ணிங்க அப்படின்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதில் கலர் ஆப்ஷன்ஸ் கேட்குறீங்க அப்படின்னா நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். இவங்க கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதியில் தான் வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ மிஸ் பண்ணாமல் குயிக்காக விசிட் பண்ணுங்கள். ஆன்லைன் கஸ்டமர்ஸ் நீங்கள் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்டுக்கும் உங்களுக்கு அவைலபிள், அதர் கண்ட்ரிக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த பிளேஸில் இருந்தாலுமே நம்ம SPP சில்க்ஸோட கலெக்ஷன்ஸை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கலாம். ரொம்ப அழகழகான கலர் காம்பினேஷன்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவ்வளோ யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான். பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாங்கக்கூடிய பட்ஜெட்டில் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே இந்த கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் எல்லா கலெக்ஷன்ஸையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க.